ஹாய் ஹலோ வியூவர்ஸ், நீங்க பாத்துட்டு இருக்கிறது tamil top crime. நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். சவுதி அரேபியால மட்டும் இல்ல, வேற எந்த முஸ்லிம் நாட்டுக்கு போனாலும் கூட வீட்டு வேலைக்கு மட்டும் போக கூடாதுன்னு சொல்வாங்க அந்த நாட்டுல இருந்து வந்தவங்க. சவுதியில இருந்து ஓமன் வரைக்கும் எந்த நாடா இருந்தாலும் சரி, நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் இருக்க முதலாளிங்க வேலை செய்யறவங்கள கேவலமா தான் பாக்குறாங்கன்னு சொல்றாங்க. ஒருவேளை நல்ல முதலாளி கிடைச்சிட்டா மட்டும் அவங்கள மாதிரியான அதிர்ஷ்டசாலிங்க யாரும் கிடையாதுன்னு சொல்றாங்க. அவங்க வேலை செய்யற வீட்டுல இருக்கிறவங்கள ஒருத்தராவது கண்டிப்பா மோசமா நடந்துக்கிறவங்களா இருப்பாங்களாம். ஒரு முறை அவங்களோட கோபத்துக்கு ஆளாகிட்டோம்னா அதுல இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டம். நம்ம உயிருக்கு பயந்து வாழ்ந்துதான் ஆகணும்னு சொல்றாங்க. இப்ப பார்க்க போற இந்த கதையை கேட்டா கண்டிப்பா உங்களுக்கு கண்ணீர் வரும். தன்னோட நாட்டை விட்டு வேற நாட்டுக்கு போய் வேலை செய்யலான்னு ஸ்ரீலங்கால இருந்து ஒரு சின்ன பொண்ணு போயிருக்கா. ஆனா அவளோட வாழ்க்கை உலகத்துல யாரும் யோசிக்க முடியாத அளவுக்கு மாறி இருக்கு. பிரிட்டன் குயின் எலிசபெத்தையே அந்த சம்பவம் ஆட்டி வச்சிருக்கு. அந்த ஸ்டோரி என்னன்னு நீங்களும் பாருங்க. ரிசானா நஃபீக்னு ஸ்ரீலங்காவை சேர்ந்த இந்த சின்ன பொண்ணோட வயசு பதினேழு. அவ ஏழை குடும்பத்தை சேர்ந்தவ. ஒரு புரோக்கர் அவளை சவுதி அரேபியாவுக்கும் அனுப்புறேன்னு நம்ப வச்சிருக்காரு. பதினெட்டு வயசு பூர்த்தி ஆனவங்களதான் அங்க வேலையில சேர்த்துப்பாங்க. அதனால அந்த புரோக்கர் ரிசானா டாக்குமெண்ட மாத்தி பாஸ்போர்ட்ல பதினெட்டு வயசு ஆன மாதிரி அவ கையில கொடுத்திருக்காரு. அந்த புரோக்கர் பணம் எதுவும் அப்போதைக்கு வாங்கிக்கல. ஆனா ரிசானா அனுப்புற பணத்துல கொஞ்சம் என் கமிஷனை எடுத்துட்டு தான் உங்களுக்கு அனுப்புவேன்னு புரோக்கர் சொல்லியிருக்காரு. அவங்க முஸ்லிம் ஃபேமிலியா இருந்ததுனால சவுதியில சீக்கிரமா ரிசானா செட் ஆகிடுவான்னு அவளோட பேரண்ட்ஸ் ஆசைப்பட்டிருக்காங்க. ரிசானாவுக்கு அங்க போறதுக்கு சுத்தமா விருப்பமே இல்ல. குடும்பத்துல இருக்க கஷ்டத்துக்காகவும் அவங்க குடும்பத்தோட கடன் சுமையை தீர்க்கறதுக்காகவும் வேற வழி இல்லாம சவுதிக்கு போக ஒத்துக்கிட்டா. மே நாலு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு சவுதி அரேபியாவுக்கும் போயிருக்கா. அங்க ரியாத்துக்கு நானூறு கிலோமீட்டர் தூரத்துல இருக்க தவார்மில ஒரு குடும்பத்துல வேலைக்கும் சேர்ந்திருக்கா. ஸ்ரீலங்கால இருந்து போனதுக்கு அப்புறம் மூணு மாசம் வரைக்கும் ரிசானா நல்லாவே வேலை செஞ்சிட்டு இருந்தா. ஆனா அவ வேலை செய்யற வீட்டு முதலாளி அம்மா அவளை திட்டவும் கொடுமை பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு நைஃபல் குதாபின்னு நாலு மாச பையனும் இருக்கான். அந்த குழந்தைய பாத்துக்கிறது தான் ரிசானாவோட வேலை. அந்த குழந்தை அழும்போதெல்லாம் ரிசானாவை அடிக்கிறதும் திட்டுறதுமா இருந்திருக்காங்க. ஒரு நாள் அந்த குழந்தை தூக்கி வச்சிட்டு இருந்தாலும் அழுகைய நிறுத்தாததுனால ரிசானாவை செருப்பால அடிச்சிருக்காங்க. அன்னைக்கு அவளுக்கு சாப்பாடு கூட போடவே இல்லை. அந்த கொடுமையெல்லாம் தாங்க முடியாததுனால ரிசானா அங்க இருந்து போயிடணும்னு நினைச்சா. ஆனா அவளோட பாஸ்போர்ட்ல இருந்து எல்லாமே அவங்க கிட்டதான் இருந்திருக்கு. நிஜமா சொல்லணும்னா அவளுக்கு அங்க இருந்து எப்படி போகணும்னு கூட தெரியல. எனக்கு சின்ன குழந்தைய சரியா பாத்துக்க தெரியாதுன்னு ரிசானா நிறைய முறை அவங்க கிட்ட சொல்லியிருக்கா. வேணும்னா சொல்லுங்க, வேற வேலை கூட செய்யறேன், குழந்தைய நீங்களே பாத்துக்கோங்கன்னு அவ எவ்வளவு சொன்னாலும் கூட அந்த முதலாளி அம்மா கேட்கவே இல்லை. முதல்ல வேலைக்கு வரும்போது எல்லா வேலையும் செய்யறேன்னு சொன்ன, இப்போ செய்ய மாட்டேன்னா எப்படி, எல்லா வேலையும் செஞ்சுதான் ஆகணும்னு ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காங்க. ரிசானாவால முடியலன்னா கூட எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு அந்த குழந்தையும் பாத்துட்டு இருந்தா. ஒரு நாள் அந்த குடும்பம் வெளியே போயிட்டு வரும்போது அந்த குழந்தை நல்லா அழுதுருக்கான். உடனே அந்த அம்மா பெல்ட் எடுத்து ரிசானாவை பயங்கரமா அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் செருப்பால அடிச்சியும் அவளை கொடுமைப்படுத்தி இருக்காங்க. அடுத்த நாள் அந்த அடி தாங்க முடியாம ரிசானாவுக்கு ஜுரம் வந்திருக்கு. என்னதான் ஜுரம் இருந்தாலும் வேலை செஞ்சுதான் ஆகணும்னு டார்ச்சர் பண்ணிருக்காங்க. மே இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியே அர்ஜென்டா வேலை இருக்குன்னு முதலாளி அம்மா குழந்தைய பாத்துக்கோன்னு ரிசானா கிட்ட விட்டுட்டு போயிருக்காங்க. ஆனா என்ன நடந்ததோ என்னமோ தெரியல, அவங்க வர டைமுக்கு குழந்தை தூங்கிட்டு இருக்கான்னு நினைச்சிருக்காங்க அந்த அம்மா. ஆனா குழந்தை அசையவே இல்ல. டாக்டர் கிட்ட எடுத்துட்டு போய் பார்த்தா இறந்து போயிட்டான்னு சொல்லியிருக்காங்க. குழந்தை இறந்து போன கோவத்துல ரிசானாவை பயங்கரமா அடிச்சு போலீஸ்லயும் கம்ப்ளைண்ட் பண்ணி அவளை ஜெயிலையும் போட்டிருக்காங்க. நான் ஒரு தடவை திட்டினதுக்கு மனசாட்சியே இல்லாம என் குழந்தைய கொன்னுட்டான்னு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க. இந்த கேஸ் கோர்ட்லயும் நடந்திருக்கு. நான் தான் குழந்தைய சாகடிச்சேன்னு ரிசானா கையாலேயே போலீஸ் டாக்குமெண்ட்ல கையெழுத்தும் வாங்கியிருக்காங்க. இங்க இருந்து கதை சாதாரணமா இருக்காது. அந்த நாட்டுல அவளுக்காக வாதாடுறதுக்கு யாருமே கிடையாது. எப்படியோ ஒரு லாயர் அந்த கேஸும் எடுத்திருக்காரு. லாயர் கோர்ட்ல போலீஸ் வேணும்னே ரிசானாவை இந்த கேஸ்ல இன்வால்வ் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. பதினெட்டு வயசு பொண்ணுக்கு நாலு மாச குழந்தைய பாத்துக்க தெரியாதுன்ற காமன் சென்ஸ் கூட அந்த முதலாளி அம்மாக்கு இல்ல. அந்த சின்ன குழந்தை பால் குடிக்கும் போது மூச்சு விட முடியாம இறந்திருக்கான். உண்மையாவே குழந்தை இறந்து போய்தான் இருக்கானா தூங்கிட்டு இருக்கானான்னு கூட ரிசானாவுக்கு அந்த சமயத்துல தெரியல. குழந்தை எப்படி இறந்து போயிட்டான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கூட கிடையாது. போஸ்ட்மார்ட்டம் பண்ணாமலேயே கேஸும் போட்டிருக்காங்க. இன்னும் டிரான்ஸ்லேட்டர் கூட இல்லாம ரிசானாவை ஒத்துக்க வச்சோன்னு போலீஸ் சொல்றாங்க. அரபிக் மொழி தெரியாத ரிசானா என்ன சொன்னா போலீஸ் என்ன தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு ரிசானாவோட லாயர் அவளுக்காக வாதாடி இருக்காரு. அரபிக் மொழியில டாக்குமெண்ட்டை எழுதி அவளோட பிங்கர் பிரிண்டையும் வச்சிருக்காங்க. இது அநியாயம். ரிசானா ஒரு அப்பாவி, அவ மேல எந்த ஒரு தப்பும் இல்ல, அவளை வெளியே விடணும்னு சொல்லியிருக்காரு. ஆனா சவுதியில சட்டம் ரொம்ப கொடூரமா இருக்கும். இன்னும் ஏசியா கண்டத்துல இருந்தும் ஆப்பிரிக்கா கண்டத்துல இருந்து வரவங்கள சீப்பா பாக்குறாங்க சவுதி ஜட்ஜஸ் கூட. அவங்க தான் தப்பு பண்ணிருப்பாங்கன்னு ஒரு முடிவுக்கே வந்துடுறாங்க. ஆனா ஏழைங்க தங்களோட வாழ்க்கைக்காக வந்தா அங்க இருக்க முதலாளிங்க கொடுமை பண்றத அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அங்க இருக்கிறவங்க வேலை செய்யறவங்களுக்கு சம்பளம் சரியா கொடுக்கலன்னா கூட தீர்ப்பும் அவங்க நாட்டை சேர்ந்தவங்களுக்கு தான் சாதகமா கொடுக்கறாங்க. அப்போ ரிசானாவோட தலைய வெட்டி சாகடிக்கணும்ன்றது அவங்களோட தீர்ப்பு. குழந்தை இறந்ததுக்கு காரணம் ரிசானான்னு சந்தேகப்படுறோம். அந்த சமயத்துல குழந்தைய பாத்துக்க வேண்டியது அவளோட கடமை. அதனால அவதான் குற்றவாளின்னு நினைச்சு தலைய வெட்டி தண்டனைய கொடுக்கணும்னு போலீஸ் தரப்பு லாயர் வாதாடி இருக்காரு. நான் சாகடிக்கலன்னு ரிசானா அழுதா கூட அங்க இருக்கவங்க யாரும் காது கொடுத்து கூட கேக்குறவங்களும் இல்ல, கேட்கவும் மாட்டாங்க. கடைசியா ஸ்ரீலங்கா பிரதமரே நேரடியா சவுதி அரேபியா மன்னருக்கு ரெக்வஸ்ட் பண்ணிருக்காரு. ரிசானாவை மன்னிச்சு விட்டுடணும்னு கேட்டா கூட அவங்க மனசு இறங்கவே இல்ல. சர்வதேச மகளிர் சங்கத்தை சேர்ந்தவங்க கூட ரிசானாவை மன்னிச்சு விடணும்னு சவுதி மன்னரை கேட்டிருக்காங்க. யாரு என்ன கேட்டாலும் கண்டுக்கவே இல்ல. தண்டனை காலம் நெருங்கிட்டே இருந்ததுனால சிங்கப்பூர் சர்வதேச மகளிர் சங்கம் லீடர்ஸ் எல்லாரும் சேர்ந்து சவுதி மன்னரை நேரடியா பார்த்து ரிசானாவை மன்னிக்கணும்னு கேட்டிருக்காங்க.
யோசிக்கிறேன்னு சொன்ன சவுதி மன்னர் அவர் சொன்ன வார்த்தையை காப்பாத்தவே இல்லை. அதுக்கப்புறம் பிரிட்டன் ராணி எலிசபெத்துக்கும் சொல்லியிருக்காங்க, நீங்க இந்த கேஸ்ல தலையிட்டு ரிசானாவுக்கு நியாயம் கிடைக்கிற மாதிரி பண்ணணும்னு கேட்டிருக்காங்க. நாளுக்கு நாள் எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ண ஆரம்பிச்சதுனால போலீஸ் உடனே இந்த தண்டனையை கொடுத்தாகணும்னு யோசிச்சாங்க. அந்த தண்டனையும் நிறைவேற்றியும் இருக்காங்க. ஜனவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு காலையில பதினொன்னு நாற்பதுக்கு ரிசானா நஃபிக்க தலைய வெட்டி சாகடிச்சிருக்காங்க. அந்த நிமிஷமே ரிசானாவோட வாழ்க்கையும் முடிஞ்சு போயிடுச்சு. தப்பு பண்ணாலோ இல்லையோ, ஆனா கொடூரமான மரண தண்டனைய நிறைவேற்றி இருக்காங்க சவுதி அரேபியா அதிகாரிங்க. ரிசானாவை சவுதி போலீஸ் சாகடிச்சிட்டாங்கன்னு தெரிஞ்சு ஸ்ரீலங்கால இருக்கிற ஒவ்வொருத்தரும் கடுமையாவே கண்டிச்சிருக்காங்க. ஏசியால இருந்து வந்தவங்க தப்பு பண்ணா கொடூரமான தண்டனை கொடுக்குறீங்க, அதே யூரோப்பும் அமெரிக்கா நாட்டுல இருந்து வந்தவங்க என்ன தப்பு பண்ணாலும் மன்னிச்சு விட்டுடுவீங்க. ஏன்னா இந்த மாதிரியான கொடூரமான சட்டத்தால ஓவர் பண்ணா அவங்க கிட்ட இருந்து பயங்கரமான ரியாக்ஷன் இருக்கும்னு சவுதி நாட்டோட பயம். ஆனா ஆசிய நாட்டுல இருந்து வரவங்களை மட்டும் கேவலமா பாக்குறாங்கன்னு சவுதி மன்னருக்கு மனசாட்சியே இல்லைன்னு அந்த மாதிரியான ஆளு சிறந்த மன்னரே கிடையாதுன்னு ஸ்ரீலங்கா மக்கள் எல்லாரும் கோவப்பட்டிருக்காங்க. சவுதி அரேபியா நாடு மட்டும் எனக்கு எதுவும் சம்பந்தம் இல்லாத மாதிரி இருந்திருக்காங்க. மொத்தத்துல ஒரு அப்பாவியான சின்ன பொண்ணு பலியாகிட்டா. நீங்க இந்த கேஸ பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. மறுபடியும் அடுத்த ஒரு கேஸ்ல உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.